Thozha F M ninety point zero will.
வணக்கம் தோழா. வணக்கம் தோழா.
நீங்க இணைஞ்சிருக்கிறது Thozha F M ninety point ஜீரோல வணக்கம் தோழா நிகழ்ச்சியை கேட்டிருக்கீங்க. நான் உங்க ஆர்ஜே சுரேஷ் தாங்க பேசிட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம அடுத்த செய்திகளை பார்த்துடலாம். நீர்நிலைகளுடைய பிரத்யேக நிலவரங்களை அறியறதுக்காக இணையதளங்கள் அறிமுகம் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீர்நிலைகள்ல குறித்த நேரத்துல, அதாவது நிகழ் நேரத்துல தகவல்களை அறியவதற்காக பிரத்யேகமா இணையதளங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வச்சிருக்கிறாரு. இதற்கான ஒரு நிகழ்ச்சி தலைமை செயலகத்துல நேத்து வந்து நடந்துச்சு. இது தொடர்பா தமிழக அரசு சார்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு நீர்வள தகவல் மற்றும் மேலாண்மை அமைப்புகளை இணையதள உருவாக்குறதுக்காக தமிழ்நாடு அரசு முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில இணையதளங்களை உருவாக்குறதுக்காக பல்வேறு நீர் பயன்படுத்தும் பங்குதாரர்கள் கிட்ட இருந்து அனைத்து தரவுகளுமே சேகரிக்கப்பட்டு இந்த ஒரு இணையதளம் நீர்வளத்தோட தொடர்புடைய அனைத்து தரவுகளையும் ஒரே கட்டமைப்புல ஒருங்கிணைச்சு அதை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமா வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. நிகழ்நேர தகவலை அளிக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்புல நீர் வழங்கல் தேவை மற்றும் அதனுடைய தரம், வறட்சி மற்றும் குடிநீர் பற்றாக்குறை நிலவரம், நீர்த்தேக்க வரத்துக்கான முன்னறிவிப்பு, நீர்த்தேக்கம் செயல்பாட்டை மேம்படுத்துறது, நீர் பற்றாக்குறை தகவல், அது மட்டும் இல்லாம நீர் பாதுகாப்பு திட்டம்னு மொத்தமா பதினோரு அம்சங்கள் இதுல இடம்பெற்றிருக்கு. தனித்துவம் வாய்ந்த இந்த ஒரு இணையதளத்தை T N W R I M S dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஒரு இணையதளத்தை வந்து தலைமை செயலகத்துல நேத்து வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நீங்க கேட்டிருக்கிறது Thozha F M ninety point ஜீரோல வணக்கம் தோழா நிகழ்ச்சி கேட்டிருக்கீங்க. நான் உங்க ஆர்ஜே சுரேஷ் தாங்க பேசிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்காக ஒரு பாட்டு வருது, கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.